எதுக்காக இந்த சிறப்பு பொதுக்குழு?
ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டர்லாம் வெளியிடணும். யார் ஓடுனது? நீங்க உங்களுடைய அப்பா கைதாகும் போது நீங்க தலைமறைவாகலையா?
நீ தலைமறைவானியா இல்லையா? வந்தவர் நேரா வந்து அந்த இடத்துல அவருடைய வீட்டில் கைதானவர் ஸ்டாலின் போட்டு அடி அடின்னு தாக்குனதுல குறி வச்சு ஒவ்வொரு நாளும் அடிச்சது ஸ்டாலினை தான். உன்னை எல்லாம் போட்டு உதைச்சா அப்படின்னம்னா நீ எல்லாரும் கா உதைக்காதே காட்டி கொடுத்துட்டு போயிட்டு நீங்க Vijay. Aadhav Arjuna absconded after stampede, cyber crime police tells Madras high court. இதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? கைதட்டினா நான் முதல்ல எல்லாரும் பொதுக்குழு வந்தவன எல்லாருமே பார்த்தீங்களா? அதை ஒத்து போச்சு. அதெல்லாம் முன்னாடியே அவன் வந்துட்டு அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். விஜய்க்கு நான் சொல்ல வரேன், ரொம்ப வாய் விடுறீங்க, அடிப்படையில சுத்தமா மானம் கெட்டவன். அப்போ கூட்டணிக்கு நீ போக போற, கொள்கையை தூரம் வைக்க போற, அது அடுத்த ரெண்டு மாசத்துல நடக்க போகுது.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு அய்யநாதன் அவர்கள். வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பொது நிகழ்ச்சியில பேசுகிற போது திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு அதுக்கான பதில் அப்படின்றது தாவேக்கால சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல திமுகவின் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்துல தவெகவின் மீது வன்மத்தை கக்கியிருக்காருன்னு விஜய் அவர்களே சொன்னாரு. ஆதவ் அர்ஜுனா பல விஷயங்கள்ல லிமிட்டை தாண்டி, குறிப்பாக அவ அவதூறு கருத்துக்களை தாண்டி வன்முறை தூண்டும் கருத்துக்களையும் பதிவு செய்திருந்தாரு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அதுக்கான பதிலடி கொடுத்திருக்காருன்னு எடுத்துக்கலாமா? நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
முதல்ல தாவேக்கானுடைய அந்த சிறப்பு பொதுக்குழுல வந்துட்டு பேசப்பட்ட விடயங்கள்ல உள்ளபடியே அவங்க வந்துட்டு உண்மையை தொட்டு நின்றார்களா அப்படின்றத நம்ம ஆராயறது முக்கியம்னு நினைக்கிறேன். குறிப்பா உங்களுடைய சவுத் பீட்டினுடைய இந்த வாசகர்களுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டப்பேரவையில் கரூர் சம்பவம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அளித்த விளக்கம் அவதூறானது அப்படின்றது விஜயனுடைய கன்டென்ஷன். ஆனால் எப்படி அது அவதூறுன்னு சொல்லலை, சொல்லவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு காவல்துறையினுடைய அமைச்சர் பொறுப்பும் அவர்கிட்ட தான் இருக்குது. காவல்துறை கொடுக்குது இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றத எடுத்து சொல்லும் போது அவர் அதை அப்படியே எடுத்து சொல்றாரு. ஏன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த பிரச்சனையை சட்டப்பேரவையில் எழுப்புனதுனால இவர் அவர் எழுப்புறதுக்கு முன்னாடியே நான் முதல்ல அதை பற்றி விளக்கம் கொடுத்துறேன், நீங்கள் கேள்வி எழுப்புங்கன்னாரு. அவர் ஓடிட்டார், அவர் வெளியேறிட்டார், வெளிநடப்பு செஞ்சுட்டார்.
இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு நீங்கள் சொன்னீங்க நாமக்கல்ல, எத்தனை மணிக்கு வந்தீங்க, இங்கே எத்தனை மணிக்கு சொன்னீங்க, ஏழு மணி நேரம் தாமதத்துக்கு பிறகு வந்து பேசுனீங்க. இடைப்பட்ட நிலையில உங்களுக்கு வந்துட்டு காவல்துறை வந்துட்டு உங்களோட ஒரு பெரிய கூட்டமும் வந்துச்சு. ஏற்கனவே அந்த இடம் கூட்டத்தால் நிரம்பி வழியும் போது அந்த இடத்துக்கு போக வேணாம், இந்த ஒரு ஐம்பது மீட்டர் முன்னாடி அக்ஷயா மருத்துவமனையோ ஹாஸ்பிட்டலும் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இருந்து அங்கேருந்தே பேசுங்க அப்படின்னு மருத்துவ காவல்துறையினர் சொல்கிறாங்க, டிஎஸ்பி சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் கேட்கல, அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படின்னு. அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய் விட்டதும் காவல்துறை தான். அவங்க உங்களுடைய அந்த இதுல இருந்துட்டு அந்த நாலு வழி ஜங்ஷனா அந்த இடத்துல இருந்து இங்கே கொண்டு வந்து எங்களை பத்திரமாக சேர்த்ததற்கு காவல்துறையினருக்கு ஒரு சல்யூட் அப்படின்னு உங்களுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய தலைவரே பேசிட்டு தான் சொல்லிட்டு தான் அவர் வந்துட்டு பேச்சு தொடங்குறாரு. இந்த பேருந்து வண்ணம் வந்ததுனால தான் அந்த இடத்துக்கு மக்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஏற்கனவே அவங்க சாப்பிடாமலும் தண்ணீர் இல்லாமலும் சிறுநீர் கழிக்க கூட வகைதொகை இல்லாமல் இருந்த ஒரு சூழலில் வந்துட்டு அவங்க வந்துட்டு நசிந்து நெரிசலில் சிக்கி இப்படி உயிரிழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது அப்படின்றத அவர் சொல்றாரு. அவர் சொன்னதுல ரெண்டு தான், ஒன்று காவல்துறையினுடைய நிலை, இன்னொன்று அங்கேருந்து ஒரு நிலை. இப்போ அந்த இடத்துல இருந்தவங்க ஏன் இறந்தாங்க அப்படின்றதுக்காக அந்த பிசிக்கல் ரீசன்ஸு கிட்டத்தட்ட ஹிந்து பத்திரிகை, எக்ஸ்பிரஸ் பத்திரிகை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா உட்பட எல்லா பத்திரிகையினுடைய டைரக்ட் ரிப்போர்ட்டிங்லேயும் இருக்குது. நாங்களும் பதிவு செஞ்சுருக்கோம். இருபத்தி எட்டாம் தேதி காலையில் வந்த பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் அந்த விவரங்கள்லாம் இருக்குது. இதுதான் நடந்துச்சு. அப்படி அவர் பேசும்பொழுது அந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த இடத்துலையும் தமிழக வெற்றி கழகன்ற வார்த்தையோ இதே எதையுமே சொல்லலை.
விஜய்னு வார்த்தை கூட பயன்படுத்தல.
விஜய்ன்ற வார்த்தையை அவர் எப்ப எப்போதுமே பயன்படுத்துறதில்லை. அவர் முடிஞ்சு போச்சு ஒன்று. அப்போ இவர் இதுல எதை அவதூறுன்னு சொன்னார்? விஜய் வந்துட்டு ஒரு புதுசா ஒரு கட்சிக்கு தலைவராக வந்திருக்கலாம், ஒரு நடிகராக இருந்திருக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். நீங்க உங்களுடைய கட்சியுடைய பொதுக்குழுல நீங்க பேசும்பொழுது நீங்க அறிவியல் பூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் பேசணுமா இல்லையா? ஒரு முதலமைச்சருக்கு எதிராக நீங்க வந்துட்டு ஒரு கடும் சொற்களை சேர்த்து பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு அடிப்படை ஆதாரமே இல்லாத பேசுனீங்க. இது ஒரு பொறுப்பின்மை. ரெண்டாவது என்னன்னா, முதலமைச்சர் பெருந்தன்மையை காட்டிக்கிறாரு அப்படின்றாரு. விஜய் அவர்களே, இதை நீங்க மட்டும்தான் சொன்னீங்க. முதல்வர் வந்துட்டு அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்துட்டு நீங்க வெளியேறிட்டீங்க. அங்க நீங்க ஏர்போர்ட்டுக்கு வரும்போது முப்பது பேர் செத்துட்டாங்க சார், உங்களுடைய பதில் என்ன சார் அப்படின்னு வரும்போது நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறீங்க. அப்புறம் இதயம் நொறுங்கி விட்டதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ட்வீட்டை போட்டு அது எக்ஸ் தளத்தில் போட்டுட்டு நீங்க போயிட்டீங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் மூணாவது நாள் தான் வந்து வீடியோ கொடுக்குறீங்க. ஆனா இந்த முதலமைச்சர் கேள்விப்பட்ட உடனேயே அங்க வந்துட்டு அவருடைய கட்சியோட எம்எல்ஏ, கரூரோட எம்எல்ஏ செந்தில் பாலாஜி, அமைச்சர் அங்க இருக்கக்கூடிய இன்னொருத்தர் கல்வி பள்ளி கல்வி அமைச்சர் வராரு.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை அங்க வர வர வைக்கிறாரு. அவங்க வந்து என்ன பண்றாங்க, அருகில் இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நடந்த மருத்துவர்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தவங்களை எல்லாம் அப்படியே கூப்பிட்டுட்டு இங்கே கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா காயம்பட்டு வந்தவங்க நூத்தி ஐம்பது பேருக்கு மேல, இறந்தவர்கள் எல்லாம் இறந்து போய் வந்தவங்க தான். அங்க கரூர் மருத்துவமனைக்கு வந்துட்டு யாரும் சாகலை, எல்லாரையும் காப்பாத்திட்டாங்க. செத்து புடமா வந்தவங்களுக்கு தான் அட்டாப்சி பண்ணாங்க. அந்த அட்டாப்சி இவர் வராரு, கிட்டத்தட்ட பின்னரவில் வராரு. அவர் ரெண்டு மணிக்கு மேல வராரு. எல்லாரையும் பார்த்தா ஆறுதல் சொல்றாரு. சிலருக்கு மலர் வளையம் வைக்கிறாரு. அவங்களும் இவரை காலில் விட போறாங்க, தடுக்கிறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பேட்டி கொடுக்குறாரு. பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, இது தொடர்பா வந்துட்டு இந்த சம்பவத்துக்கு காரணமான விஜயை கைது செய்வீங்களா அப்படின்னு. அப்ப இவர் சொல்றாரு, நான் அதுக்கெல்லாம் வரல. அந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துவதற்கு ஒரு நீதி தனி நீதிபதி தலைமையிலான ஒரு ஆணையத்தை நாங்கள் அமைச்சிட்டோம். அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம். அந்த ஆணையம் அளிக்கக்கூடிய அறிக்கையை பொறுத்து சட்டபூர்வமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கு என்னை உட்படுத்திக் கொள்ள நான் தயாராக இல்லை. இப்படி சொல்லிட்டு அவர் போனார். மறுநாள் வந்துட்டு அவர் இன்னொரு கருத்து சொல்றாரு, எந்த ஒரு தலைவரும் தன்னுடைய கட்சியினுடைய தொண்டை சாவறதை விரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் கேட்கிறேன், இதுல எந்த இடத்துல இந்த முதலமைச்சர் பெருந்தன்மை அற்றவர்னு நீ சொல்ற சொல்லு? பெருந்தன்மையற்றவர் இந்த முதலமைச்சர் அப்படின்னு இந்த சம்பவத்துல எந்த இடத்துல நீங்க சொல்ற சொல்லு? இப்படி பெருந்தன்மையற்றவர் இந்த வார்த்தையோ, அந்த முதல்வர் அங்க வந்ததையோ, அவர் அந்த ஸ்டாஃப் எல்லாம் வந்துட்டு வேலை செய்ய தூண்டியதையோ ஊக்கப்படுத்தியதையோ அதிமுக குற்றஞ்சாட்டல, பாஜக குற்றஞ்சாட்டல, நீ மட்டும் குற்றஞ்சாட்டுற, விஜய் நீங்க மட்டும் குற்றஞ்சாட்டுறீங்க. சொல்லுங்க, எப்படி விளக்குங்க. மூணாவது விஷயம், நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு அந்த உச்சநீதிமன்றம் குட்டு குட்டு அது குட்டு குட்டுன்னு குட்டுச்சு அப்படின்னு சிறுபிள்ளைத்தனமா பேசுறீங்க. உங்களுக்கு சட்ட வியாக்கணம், உங்களுக்கு அரசியலே புரியல, சட்டம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஆதரவா நீங்க வந்துட்டு ரெண்டு விதமா பெட்டிஷன் போட்டீங்க. ஒண்ணு, நீங்க இந்த இந்த நீதிமன்றம் கொடுத்ததுக்கு பதிலாக இந்திய ஒன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்போடு ஒரு சிறப்பு புலனாய்வு கூட அமைச்சுதான் இதை விசாரிக்கணும்னு நீங்க கேட்டீங்க. ஆனா அங்க பாதிக்கப்பட்டவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் நீங்க பெட்டிஷன் போட்டீங்க. அதுல மூணுல ரெண்டு பேர் வந்துட்டு நாங்க கையெழுத்து நாங்க பெட்டிஷன் போடலைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக நீங்க இருபது லட்சம் ரூபாய் கூட தரல. அந்த ரெண்டு குடும்பத்தையும் நீங்க வந்துட்டு ஒதுக்கி விட்டீங்க. அது எவ்வளவு மானக்கேடான செயல் அப்படின்றது மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனா அவங்களுடைய அவங்களுடைய துயரம் உங்களுக்கு பெருசு இல்லை. அவங்க பேரை நீங்க தவறா பயன்படுத்தி பெட்டிஷன் போட்டதை அவங்க அவங்க காட்டி கொடுத்துட்டாங்க. ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க, நான் கூட சிபிஐ விசாரணை கேட்கல அப்படின்னீங்க. ஆனா இவங்களுக்காக வழக்கை போட்டு மனுவை போட்டு வழக்கறிஞர்களை நியமித்தது உங்க ஆளு ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுன்.
புரியுதா? ஸோ போட்டீங்க, அந்த நீதிபதி கொடுத்துட்டாரு. வழக்காண்டவங்க எல்லாம் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் நீதிபதிகள். அதை வந்துட்டு ஒரு ஒரு விவாதத்திலையும் இங்கே வந்துட்டு வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குது. அவங்களாம் யார் என்னன்றது ஆன்டிசிடென்ட்ல நம்மளுக்கு தெரியும். நீதிபதிகளை பற்றி தெரியும் போது வழக்கறிஞர்களை பற்றி தெரியாதா? ஓகே, தெரிஞ்சிருச்சு. என்ன அந்த நீதிபதி கொடுத்த உத்தரவு என்னது? இந்த வழக்கு விசாரணை நேர்மையான வகையில செல்லாது, நேர்மையான ஒரு விசாரணைக்கு இந்த நாட்டுடைய குடிமக்கள் உரிமை உடையவர்கள் அப்படின்னு சொன்னார். இதே நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி, இன்னொரு வழக்கு அடுத்த நாலாவது நாள் வியாழக்கிழமை உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலினுடைய கவுன்சிலுக்கு ஊழியர்களை தேர்வு செய்த விவகாரத்துல நடந்த முறைகேடு தொடர்பா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு வந்த வழக்க, அது சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி வந்த வழக்க மாத்த முடியாதுன்னு சொல்றாரு. நீங்க சந்தேகத்தை எழுப்புறதெல்லாம் வந்துட்டு அடிப்படையா வச்சுக்கிட்டு நான் எதுவும் செய்ய முடியாது, நீங்க அதுக்கான எந்த ஆதாரத்தையும் கொடுக்கலன்றாரு. இங்க என்ன ஆதாரம் கொடுத்தது? இதை ரெண்டுத்தையும் சுட்டி காட்டி நான் உட்பட ஏராளமான பேர் எழுதுனாங்க. ரைட்டா? இது விஜய் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்ட்டு? இதே நீதிபதி இன்னொரு உத்தரவை நாலே நாள்ல திருப்பி கொடுத்தாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அப்போ உங்களுக்கு கொடுத்தது சரியா தப்பா?
இன்னொன்னு இது இன்ட்ரீம் ஆர்டர் தானே, இடைக்கால உத்தரவு தானே.
ஆனா இடைக்கால உத்தரவு பொது உத்தரவு அந்த இடத்துக்கே வரலையா? இதே நீதிபதி நாலே நாள்ல ரெண்டு விதமா கொடுக்குறாரு. அவர் அங்க கொடுத்த ரீசனிங் இங்க அடிப்படுது, இங்க கொடுத்ததை அங்க ஏன் அப்ளை பண்ணல இப்படின்னு ரெண்டு விதமான கேள்வி எழுது. இதெல்லாம் உங்களுடைய நிச்சயமா சொல்ல வரேன், உங்களுடைய அறிவுக்கு எட்டாத சமாச்சாரம். உங்களுடைய அறிவுக்கு அறிவுக்கு வந்துட்டு மண்ணரிப்பு மீன் அரிப்புன்றது என்னன்னு தெரியாது. ரைட்டா? ஆனா நீங்க பேசுறீங்க, கூட்டுச்சா? கிடையாது. ரெண்டு பேர் ஃபோர்ஜரி, உங்களுடைய ஆட்கள். இதுக்காக நீங்க வெக்கப்பட்டு தலைகுனியவே இல்லை. ஆனா அந்த ரெண்டு மக்களுக்கும் கொடுக்க வேண்டிய நாற்பது லட்சத்தை இதான் சாக்குன்னு அமைக்கிட்டுறீங்க. இந்த இருபது லட்சமே நீங்க ஏன் கொடுத்தீங்கன்னா, பத்து லட்ச ரூபா ஸ்டாலின் கொடுத்ததுனால நீங்க இருபது லட்சம் கொடுத்தீங்க. இருபது லட்சம் ஸ்டாலின் கொடுத்ததுனாலே ரெண்டு லட்சம் மத்திய அரசு கிட்ட வந்துச்சு. ஆக அந்த மக்களுக்கெல்லாம் தெரியும் நம்மளுக்கு எவ்வளவு பணம் வந்தது காரணம், ஒற்றை காரணம் மு க ஸ்டாலின் தான்றது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? மு க ஸ்டாலின் பத்து லட்சம் கொடுக்கலான்னா நீ கொடுக்க வரதில்லை. ஏன்னா உங்க ஆட்கள் ஒன்பது பேர் செத்து போனா ரெண்டு மாநாட்டிலையும் அரைனா காசை நீங்க ஈயலை. ஏன்னா உங்களுக்கு அதுல அரசியல் இல்லை, அரசியல் பெனிஃபிட் எதுவும் இல்லை. இங்க என்ன மாட்டிக்கிட்டீங்க? ஸோ டபுளா கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ண பார்த்தீங்க. அதுலேயும் யாருக்கிட்டேருந்து அந்த பணம் போச்சு உங்களுக்கு அப்படின்றத காட்டுறதுனால ஆர்டிஜிஎஸ் வழியா டிரான்ஸ்ஃபர் பண்றீங்க. ரைட்டா? இதுதான் உங்களுடைய அருகதை. இந்த முதலமைச்சரை பார்த்து இந்த நீங்க ஆதவ அர்ஜுனா பேசுறது சொன்னீங்க. விஜய் உங்களுக்கு அறிவு இருந்தது அப்படின்னம்னா, அறிவுன்றத ஒன்று தப்பான ஒரு அர்த்தத்தில் எடுத்துக்காதுங்க. அறிவு, அறிதல், நாலேஜ் அப்படின்ற அறிவு இருந்து, அரசியல் அறிவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆதவ அர்ஜுனா உங்களை இழுத்து விட்டாரு. உங்களுடைய தொண்டர்களுடைய வாழ்க்கையை உயிருக்கு அவர் ஆபத்து விளைவிக்கக்கூடியது அவருடைய பேச்சு. உங்களுடைய கட்சிக்காரன் அங்கே வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள் அவன் பாட்டுக்கு அவனுடைய தொகுதியில போயிட்டு கட்சிக்காக வேலை செய்ய போறான். நீங்க தேவையில்லாத அவன் அவனுக்கும் திமுக காரனுக்கும் ஒரு என்மிட்டியை ஏற்படுத்திட்டான் இந்த ஆதவ அர்ஜுனா.
அவர் என்ன ரவுடியா? நாங்க யார்? நாங்களும் வந்து ரவுடி தான் அப்படின்னு சொல்ல வந்துட்டு மாத்திக்கிட்டு அதிகாரம் எங்கிட்ட வரும் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? இது யாரு பண்றது? உங்களை இழுத்து விடுறாரு இந்த ஆளு.
குறிப்பா இளைஞர்கள் வந்து ஐயாயிரம் பேர் ஓடி வந்தாங்க அப்படின்னு சொல்றது மூலமா ஐயாயிரம் பேர் காலேஜ்ல இருந்து விஜய் வந்திருக்காருன்னே அவ்வளவு எழுச்சியோட ஓடி வந்தாங்க, அந்த இளைஞர்கள் எல்லாம் வந்து உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்களை பார்த்து.
ஐயா உங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இருக்குது இல்லை ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் நீ ட்விட்டர் போட்டு ஓடி போயிட்ட, ட்விட்டர் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஏன் ஓடி போயிட்ட? என்ன சொல்றாங்க உங்களை பத்தி? உங்களுடைய வீரத்துக்கு அத்தாட்சி. இந்த இந்த அறைக்குள்ள அறைக்குள்ள வீரமா பேச, பொதுவில் வீரமா பேசுறது, அறைக்குள்ள வந்து அழுவுறதெல்லாம் வந்துட்டு அது விஜய்க்கே வந்துட்டு உரிய பாங்கு ஆகிப்போச்சு. Aadhav Arjuna absconded after stampede, cyber crime police tells Madras high court. இதுக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? எது எதுக்கோ போய் இப்போ பேசுறிய நீ, ஏன் ஓடி போன? சரி, அந்த போட்டிங்கில் ஒரு ட்வீட் ஒன்று, புரட்சி ஏற்படும் வெடிக்கும் அப்படிலாம் சொன்னல, ஏன் அதை வந்துட்டு உடனே எடுத்துட்ட?
இல்ல அந்த ட்வீட்டுக்கும் இவர் இங்க பேசுறதுக்கு பெரிய வித்தியாசமே இல்லையே அப்படின்னு தானே சொல்றாரு. மறுபடியும் புரட்சி வெடிக்கும், இளைஞர்கள் வருவாங்க.
இல்லைங்க, புரட்சி வெடிக்கும்னு சொல்லிட்டு அங்கே கோர்ட்டில் போயிட்டு என்னங்க சொன்னாரு? கோர்ட்டில் ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்கல்ல, இவர் இவர் சார்பாக வந்துட்டு போடுவாங்கல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொன்னார் இவர்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது, நான் அப்படிலாம் சொல்லலை, இன்னும் கேட்டிங்கன்னா எனக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியாது. அடிப்படையில் சுத்தமாக மானம் கெட்டவன் பேசுகிற பேச்சு அது. அந்த மாதிரி சொல்றது. இங்கே எல்லாத்தையும் பேசிட்டு அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு சில அரசியல்வாதிகள் போயிட்டு கை வைப்பாங்க. இங்கே ஆய்வுன்னு பேசிடுவாங்க. எடப்பாடி ராமமூர்த்தி, வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார், ராஜீவ்காந்தியை கொன்னதே திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிவிட்டு சன்ன சைதாப்பேட்டை கோர்ட்டில் வந்துட்டு அரசியலுக்காக நான் பேசினேன், அதுக்கெல்லாம் ஒன்றும் அர்த்தப்படுத்திக்காதீங்க அப்படின்னு கேவலமாக மன்னிப்பு கேட்டு போனான். நாங்கள் கூட கேட்டோம், சூடு சொரணை அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இத்து போன காங்கிரஸ்காரனா இப்போ இருக்கிறவனெல்லாம் அப்படின்லாம் நாங்கள் கேட்டோம். ஒரு பெரிய தலைவருடைய படுகொலையில உண்மையை கண்டறியக்கூடிய ஒரு எஸ்ஐடி பண்றதுக்கு முன்னாடியே திமுக கொண்டா திமுக கொண்டா கருணாநிதி கொண்டார் கருணாநிதி ஒரு ஃபுல்லா போயிட்டு தம்பட்டை அடிச்சான். உள்ளபடியே பார்த்தீங்கன்னா இவன் அதுல அங்கம். யாரு? அடுத்த இந்த வாழப்பாடி ராமமூர்த்தி. இப்ப இருக்கிற எடப்பாடியை விட பெரிய ஆள் அவரு. புரியுதுங்களா? இதான் இவங்களுடைய அருகதை என்ற. நீ எங்க போயிட்டு ஓடி ஒளிஞ்ச? உங்களுடைய கட்சிக்காரங்களா எங்க போயிட்டு ஒளிஞ்சாங்க? ஒருத்தன் இல்லையா அங்க ஆஸ்பத்திரியில. உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா பேசுறதுக்கு? அந்த முதலமைச்சரோட தூரம் வர வராதே இருந்துட்டாரு, என்ன பண்ணுவீங்க? காயமுற்றவன்ல மேலும் ஒரு பத்து பேர் செத்து போயிருப்பான். அவர் வந்து ஊக்கப்படுத்தி அந்த அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் டாக்டர் எப்படி ஓடினாங்கன்றது அன்னைக்கு ஃபுல்லா லைவ்ல போயிட்டு இருக்குது. ஏதாவது பேச முடிஞ்சதா உன்னால? சும்மா அப்படியே முதல்வர் மாதிரி எதுக்கு பேசுற அப்படின்னம்னா, நீங்க திமுகவை எதிரியா காட்டி ஒரு அரசியல் பண்ண நினைக்கிறீங்க. இதான் விஜய் உங்களுடைய ஃபார்முலா. நான் சொன்னேன் ஏற்கனவே, நான் சொன்னதுதான். திமுகவை திமுக மீது ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கக்கூடிய சிங்கிள் எஜெண்டா தான் விஜயனுடைய மொத்த அரசியல் அப்படின்னா அதைத்தான் பொதுக்குழுல அவர் நிரூபிக்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா வெறுப்ப கக்குறாரு அப்படின்னா, இல்ல வெறுப்ப விதைக்கிறாரு, இளைஞர்களை தவறா வழி நடத்துறாரு, இளைஞர்கள் வந்து உங்க வீட்டை தேடி வருவாங்க, வன்முறையில் ஈடுபடுவாங்கன்னு சொல்றாருன்னா அதை ரசிச்சு கேட்டுட்டு தானே இருக்காரு விஜய்.
விஜயனுடைய அருகதை தான் வெளில தெரிஞ்சிருச்சு. அந்த முகமே காட்டி கொடுக்கல. நீங்க தான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி போயிட்டு ரூம் ரூமா போயிட்டு அழுவுறீங்க, காலில் உடறீங்க, மன்னிப்பு கேட்குறீங்க. அப்புறம் என்ன மறுபடியும் வீரவசனம் பேச வேண்டியது இருக்குது? அது மேலும் பலம் அடைந்து விட்டதா? கைதட்டினா நான் முதல்ல எல்லாரும் பொதுக்குழு வந்தவொடனே எல்லாருமே பார்த்தீங்களா? அதை ஊத்து போச்சு. அதெல்லாம் முன்னாடியே அவன் வந்துட்டு அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நல்லா கையை கட்டிக்கிட்டு ஃபுல்லாக இவங்க யார் அப்படின்ற அப்சர்வ். ஏன்னா ஒரு சாதாரண அரசியல்வாதி கூட செய்யக்கூடிய செயல் ஒரு துயரத்தில் அப்படியே நிற்கிறது. இங்கே ஒரு ஒரு சொ ஒரு சொலவடையே உண்டு, சாவு அரசியல் அப்படின்ட்டு. சாவு அரசியல் ஒன்றும் இல்லை. யாரோ எவரோ தன் தொகுதியில் ஒருத்தர் செத்து போயிட்டான்னா கட்சிக்காரன் ஒருத்தன் வந்துட்டு அங்கே நிற்பான், கூடவே டெத்துக்கு வருவான். அவன் தமிழனா, வேற்று மத மதக்காரனா, மார்வாடியா, எதுவாக இருந்தாலும் சரி, கட்சிக்காக வந்து கொஞ்சம் நின்றுட்டான், அரசியல் வந்து நின்றுட்டான்னா அவனுக்காக வந்து நிற்பானுங்க. அதுக்கு பேரே சாவு அரசியல். ஒரு மாலை ஒன்றத்தை போட்டு போவாங்க. அந்த அரசியல் பண்றதுக்கு கூட யோக்கியதை இல்லாத நீ ஓடி போயிட்டியே, உன்னை நம்பி நாங்க நிக்கிறோமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்தான். அதான் நான் சொன்னேன், இந்த சிறப்பு பொதுக்குழு விஜயனுடைய தன்மை என்னன்றதை அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு. ஒத்துக்க மாட்டான் அவன். சொல்ல சொல்லுங்க, எந்த யார் எந்த நீங்க வச்சிருக்கீங்க மைக்கை எடுத்துட்டு போயிட்டு ஒரு தாவேகாரனை இந்த முதலமைச்சர் பெருந்தன்மையற்று நடந்துக்கிட்டாரா அப்படின்னு நேட்டுங்க, பொத்திட்டு போயிட்டே இருப்பான். புரியுதுங்களா? ஏன்னா அவனுடைய கட்சிக்காரன் ஒன்பது பேர் செத்து போயிருக்கிறான். முதல் மாநாட்டில் ஒன்பது பேர், மதுரை மாநாட்டுக்கு வந்தவங்க மூணு பேர். இவர் சொ ஒரு சுண்டு வரல அவர் அசைக்கல இந்த விஜய். யாரால எது நடக்குது?
யார் ஓடுனது? நீங்க உங்களுடைய அப்பா கைதாகும் போது நீங்க தலைமறைவாகலையா அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா கேட்டார்ல.
<laughs> நீ தலைமறைவானியா இல்லையா? கோர்ட்ல போய் சொல்லு முதல்ல. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எமர்ஜென்சி அப்போ தேடிட்டு இருந்த போது வந்தவர் நேராக வந்து அந்த இடத்துல அவருடைய வீட்டில் கைதானவர் ஸ்டாலின். அன்னைக்கு எமர்ஜென்சிக்குள்ள உள்ள வரும்போது வித்யாசாகர் அப்படின்ற ஒரு காவல் அதிகாரிங்க போட்டு ஜெயிலர் போட்டு அடி அடின்னு தாக்குனதுல குறி வச்சு ஒவ்வொரு நாளும் அடிச்சது ஸ்டாலினை தான். காயத்தை தனது அப்பா கிட்ட காட்டக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஒரு வந்துட்டு ஃபுல் கை சொக்கா போட்டுட்டு இருந்தார். உள்ளெல்லாம் ரத்த காயம். புரியுதுங்களா? எனக்கு தெரியும். எனக்கெல்லாம் ஸ்டாலின் மேல முதல் மரியாதை ஏற்பட்டது காரணம் எமர்ஜென்சியில அவர் பாதிக்கப்பட்ட போது தான் அவர் மேலே எனக்கு வந்துட்டு பச்சாதாபம் ஏற்பட்டு அதுலேருந்து தான் அவர் வந்துட்டு அவரை நம்ம பொருட்படுத்த ஆரம்பிச்சோம். ஆனால் அரசியலில் பின்வாங்கலை, எழுதி கொடுக்கல. அப்போ உதைச்சது எதுக்கு அப்படின்னா எழுதி கொடுத்துட்டு வெளில வா அப்படின்னு. ஒரு திமுக கூட எழுதி தரல தெரியுமா?
உன்னை எல்லாம் போட்டு உதைச்சா அப்படின்னம்னா நீ எல்லாரையும் கா உதைக்காதே காட்டி கொடுத்துட்டு போயிட்டு நீங்க விஜய், அது வேற கதை. இப்போ விஜய் சிக்கியிருக்கிற அரசியலே அதுதான். அதான் அந்த தீர்மானத்தில் வெளிப்பட்டது. புரியுதுங்களா? என்னைக்கும் சொல்ல வரேன் நான், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லேயே மோடியை எதிர்த்தோம், மோடியினுடைய ஏஜென்ட்டுகளான ஆளுநர்களை ஆளுநரை எதிர்த்தோம், இத்தனை வழக்குகளை போட்டு வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். மு க ஸ்டாலின் தான் இந்த பிரதமரை வச்சுக்கிட்டு போனாரு. நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், நீங்கள் எனக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே நேரு உள் விளையாட்டரங்களை பேசினவர். அதெல்லாம் கவலைப்படுறவங்களாம் கிடையாது. இன்னைக்கும் ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விடை என்ன அப்படின்னம்னா, துணிஞ்சு நிற்கிறவங்கன்னு பேர் தான். ஓடி ஒளியறவங்களும் கிடையாது, வீட்டுக்குள்ளேருந்து வெளில வராதவங்க கிடையாது. அதனால நீ வந்துட்டு பேசி பேசி மாட்டிக்காத வீணா. விஜய்க்கு நான் சொல்ல வரேன், ரொம்ப வாய் விடுறீங்க, இது பயங்கரமா உங்களுக்கு எதிராக எதிரொலிக்கும். இப்போ ஏற்கனவே நீங்கள் வீரவசனம்லாம் பேசிட்டு வந்தீங்க, உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது கரூர்ல? ஒண்ணுமே பண்ண முடியல உங்களால. அப்படியே நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் சேரும். சேர்ந்துச்சா மாமல்லபுரத்துல? யாராவது தடுத்தாங்களா மாமல்லபுரத்துல? அப்படி போலீஸ்ல போயிட்டு இறங்கி யார் வர அப்படின்னு தடுத்தாங்களா? ஏன் வரல? நீங்க கூப்பிட்டு நீங்க இயக்குனாதான் அவங்க இயங்குவாங்களே. ஏன்னா உன் ரசிகன் எல்லாம் அன்றாடம் ஆயிடுச்சுங்க, உன்னாட்டம் கிடையாது. இரநூறு முந்நூறு கோடியெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு படத்துக்கு வாங்கிட்டு ஜாலியாக அப்படின்னு இருந்துக்கிட்டு அப்படியேப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடையாது. எனக்கு தெரியும் அதெல்லாம். உன் கட்சியினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்களாம் எவ்வளோ செலவு பண்ணுறான் கட்சிக்காக அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தலை சுத்தக்கூடிய அளவுக்கு அவன் செலவு பண்ணுறான். ஆனால் நீங்கள் அந்த அதுக்கான தகுதியா தகுதியுள்ள ஒரு தலைவராக உங்களை நிரூபிக்கவே இல்லை. காலி. உங்க கூட இருக்கிறவங்க நீங்கள் எல்லாமே காலி. எதுக்கு இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டினீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
இன்னைக்கு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, நாளைக்கு சிங்கிள் ஜனநாயகன் படத்தினுடைய ஒரு பாடல் வெளியாக இருக்கு.
இல்லைங்க, சிறப்பு அதை விடுங்க. சிறப்பு பொதுக்குழு எது கூட்டினீங்க? கூட்ட வேண்டிய அவசியம் உங்களுக்கு எது ஏற்பட்டுருச்சு? எதுக்காக இந்த சிறப்பு பொதுக்குழு?
இல்ல அதுக்காக தான் சொல்றாங்க, ஒரு ஜனநாயகன் படத்தினுடைய போஸ்டர்லாம் வெளியிடணும், அதனால வந்து
இல்லையா? அந்த அங்க எங்க சொன்னாங்க ஜனநாயகம் படத்துக்காக சிறப்பு பொதுக்குழு கூட்டுவியா நீ அப்படி சொன்னீங்களா? நீங்க சிறப்பு பொதுக்குழு கூட்டது எதுக்கு அப்படின்னம்னா, கூட்டணி போகக்கூடிய முடிவை தலைவர் எடுக்கிறதுக்கான அதிகாரத்தை இந்த பொதுக்குழு விஜய்க்கு தருகிறது. இதுக்குதான். நீங்க என்ன சொன்னீங்க? உங்க தலைமையில தான் கூட்டணி, நீங்க தான் முதல்வர் வேட்பாளர் சொன்னீங்கல்ல. இப்ப நீங்க தான் முதல்வர் வேட்பாளர், ஆனா உங்க தலைமை அதை ஏத்துக்கிறவங்க தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற வார்த்தையை தவிர்த்துட்டீங்க. அப்படி சொல்லிட்டீங்கன்னா விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், விஜய் இதை ஒத்துக்கிட்டு வரவன் தான் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னோம்னா இந்த பொதுக்குழு கிட்ட இருந்து நீங்க அதிகாரத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்ப ஏன் இது வாங்குற? அப்போ கூட்டணிக்கு நீ போக போற, கொள்கையை தூரம் வைக்க போற, அது அடுத்த ரெண்டு மாசத்துல நடக்க போகுது. அதை வந்துட்டு ரொம்ப ஜனநாயகபூர்வமா மாத்துறதுக்கான உங்களுக்கு ஒரு அட்வைஸ் வந்துச்சு. ஏன்னா உன் ஆள் போனார்ல, போயிட்டு மயிலாப்பூர் வெஸ்ட் மாம்பலம்லாம் போயிட்டு அட்வைஸ்க்கு போனாங்கல்ல.
ஏன்னா உன் கூட இருக்கிற புண்ணாக்கங்களுக்கெல்லாம் இந்த அறிவெல்லாம் கிடையாது. ஸோ அங்கேருந்து வந்திருக்குது, அது செஞ்சிருக்கிறீங்க, இவ்வளோதான். இதை ஏமாத்துறதுக்காக முதல்வர் மேலே அப்படியே ஃபோக்கஸை திருப்புறாங்க. அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தரும் யோசிப்பான்ல, உன் கட்சிக்காரன் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும், ஏன்டா தலைவர் ஏன் அந்த அறிக்கை இது மாதிரி ஒரு தீர்மானத்தை போடணும் சொல்லிட்டோம்ல, தலைவர் தான் முதல்வர் வேட்பாளர், அப்புறம் என்னடா இருக்குது, அப்புறம் எது கூட்டணி பற்றி ஒரு முடிவு எடுக்கணும், அது எதுக்கு நம்மளுடைய அதிகாரம் தரணும் கேட்பானா இல்லையா? அதுக்கு என்ன பதில்? நான் சொல்கிறேன் இதுதான், உங்கள் ஆள் கொள்கையை தூர தூக்கி போட்டுட்டு திமுக ஆட்சியை ஒழிப்பது தான் நமது ஒரே குறிக்கோள்னு சொல்லிக்கிட்டு கூட்டணிக்கு போக போறாரு பிஜேபியோட அதிமுக. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதுதான் சிறப்பு பொதுக்குழு, கட்டி வேற எதுவும் இல்லை.
ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான் ஏன் தீர்மானம் போடணும்?
ஏங்க விஜய் நீங்க முதல்வர் வேட்பாளர்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க தனிச்சு நின்று போலாமே, கூட்டணி பத்தி பேச வேணாங்க. அவ்வளவு பலம் இருக்குது இல்ல, நூறு பர்சன்ட் பலம் வாய்ந்து விட்டோம், அப்புறம் எது கூட்டணி உனக்கு? எதுக்கு நீ அந்த கெஞ்சல் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி இருந்து நீ அதிமுக கூட பேசிட்டு இருக்கிற? ஏன் சீட்டு நோட்டு நோட்டு சீட்டு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? ஏன் பேசுறீங்க? நீங்க தான் ஜெயிச்சு வந்துட்டு வந்துட்டு போறீங்களே, ஏன் இன்னொருத்தருக்கு பகிர்ந்து கொடுக்கணும் இல்லையா? கூட்டணி பத்தி நீ பேச வேணாம், ஏன் நீ தான் ஜெயிக்க போறியா? அப்படியே பலம் அப்படியே திமுகவா தாவேக்காவா ஒண்ணு என்ன ஒண்ணு அவ்வளோதானே, முடிஞ்சு போச்சுல. தமிழ்நாட்டில் வேற எதுவும் இல்லைல்ல, அப்புறம் என்னத்துக்கு? ஒன்று நீ ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி, ஒன்று முதல்வர் இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர், அவ்வளோதானே. அப்படியே கூட்டணிக்காக தீர்மானம் போட்டு வாங்குற இந்த கட்சிக்காரனையும் இந்த கட்சிக்காரனையும் ஏமாத்துறதுக்கு. நீ கட்சிக்காரனையும் ஏமாத்துறதுல வெற்றி பெற போறதில்ல, தமிழ்நாட்டு மக்களையும் ஏமாற்றுறதுல வெற்றி பெற போறதில்ல. அதான் நடக்க போகுது.
இதுல எடப்பாடி பழனிசாமியுடைய ரோல், அதாவது இந்த இந்த தீர்மானத்திலேயே நிறைய பேர் கேட்கிறாங்க, நீங்க ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம் எடப்பாடிக்கு, இல்ல அதிமுக ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம், உங்களுக்காக சட்டமன்றத்துல சட்டப்பேரவையில உங்களுக்காக தனி தீர்மானம் கொண்டு வந்து விஜய்க்கு உங்களுக்கு ஆதரவாக நின்ற ஒரு ஒரு தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு ஒரு நன்றி சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கூட நீங்க கூட்டணி கூட போக வேண்டாம்,
அப்படிப்பட்ட பண்பட்டவங்க யாரும் விஜயோட இல்லையே, விஜயம் கிடையாது. அதான் நிரூபிக்குது. அப்ப நன்றி சொன்னார். எப்போ அந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ வெளியிட்டார்ல, அதில் சொன்னார், எங்களுக்கு ஆதரவாக பேசிய அரசியல் நண்பர்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார். அப்போ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்பயே சொல்லிட்டாங்க அவங்கெல்லாம். இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது சொல்லிட்டாரு. ஆனால் எடப்பாடி என்ன சொன்னார் பார்த்தீங்களா, நடக்கிற நேரத்தில் நடக்கும் அப்படின்னாரு பாருங்க.
கூட்டணி குறித்து யாரும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
நடக்கிற நேரத்தில் எல்லாம் நடக்கும்ட்டாரு, அவ்வளோதான். ஸோ அவங்களுக்கு தெரியும் விஜய் என்ன நினைக்கிறாரு, சாமர்த்தியமாக ஏமாத்த நினைக்கிறாரு. உன் கட்சிக்காரனை கூட நீ ஏமாற்ற முடியாது. இப்போவே இருபது பர்சன்ட் பேர் கரூருக்கு அப்புறம் வெளில போயிட்டான்னு உன்னை திட்டிட்டு தானே இருக்கிறான், ஏன் ஒன்னுன்ட்டு. அப்புறம் இன்னும் அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்.
பாஜகவோட போனா அவருடைய அரசியல் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு பெரிய கேள்விக்குறியெல்லாம் இருக்குல்ல.
அந்த ஆளுக்கு என்ன இருக்குது அரசியல் வாழ்க்கை?
என்ன இருக்குது சொல்லுங்க? விஜய்க்கு என்னங்க அரசியல் வாழ்க்கை இருக்குது? விஜய்க்கு வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லுங்க. அரசியல் வாழ்க்கை எங்கேருந்து இருக்குது? அப்படிப்பட்ட அறிவுள்ளவர் அவர். பேசினார்ல இது வரைக்கும் திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல், கரூர், ஆறு இடத்துல பேசினார்ல. என்ன அரசியல் வெளிப்பட்டுச்சு சொல்லுங்க? பாலாஜி உத்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, சொல்லுங்க. அப்புறம் இவருக்கு அது அரசியல் வாழ்க்கை? ஒரு புடலங்காயல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு போனாங்க, கடைசியாக ஷூட்டிங் எடுக்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அது தவிர வேற என்னது இவங்களோட அச்சீவ்மெண்ட்டு? அவன் நேரம் சிபிஐ எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டான், எடுத்தாந்து கொடுத்துருங்கன்ட்டான். சிபிஐ வந்துச்சு, கூட்டு போனாங்க, சிறப்பு மான சிறப்பு பொதுக்குழு போட்டாங்க, தீர்மானத்தை வாங்கிட்டாங்க. இப்போ கூடிய விரைவில் ஒரு மாதம் அவங்க அறுபது நாளில் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கூட்டணியும் முடிவாகணும். சரியா வருதா? அதான் சொன்னேன் நான் வந்துட்டு கிறிஸ்மஸ் பார்ட்டின்னு. அரசியல்லையா ஏமாற்ற அரசியல் பண்ணுறவன் எல்லாரும் எக்ஸ்போஸ் ஆகிடுவான். அவன்லாம் ரொம்ப அனுபவம்னே மாட்டிக்கிறான். விஜயெல்லாம் ஏமாத்துறோம்.
அப்ப திமுகவுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கு இந்த தேர்தலில்.
எப்படி இருக்கும்?
விஜய் உள்ள போனார்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கூட்டணி உருவாகும்.
விஜய் உள்ள போனார்னா அவர்கிட்ட இருந்து எவ்வளோ பேர் வெளில போறாங்க? நீ என்ன சொல்ற? பிஜேபி எதிர்த்து ஒன்று அரசியல் அடையாளமே ஒன்று, அது ஆன்டி பிஜேபி ஆன்டி டிஎம்கே அவ்வளோதான். ஆன்டி பிஜேபி என்ன ஆகும்? காலி ஆகிடும். காலி ஆகிட்டோன்னா அதுக்கு ஆதரவாக வந்தவங்களாம் என்ன பண்ணுவாங்க? வெளில போயிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ விஜய் மொக்கமா மொக்கையாக வர்றாரு அப்படின்றத தவிர வேறு எதுவும் இல்லை.
இல்ல, ஜனநாயகன் படம் ரிலீஸ் வரைக்கும் அவர் வெயிட் பண்ணுவாரு. அவர் வந்து பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிட்டா படம் ஓடாம போயிடும் அப்படிலாம் ஒரு பார்வையும் சொல்லப்படுது.
விஜயனுடைய படம் ஓடும், விஜய்க்காக நிற்கிற ரசிகன் நிற்பான். இப்போ போனவன் தவிர சிந்தனை வயப்படுறவன் எல்லாருமே போயிட்டே தான் இருப்பான். ஸோ இவருடைய ஜனநாயகன் படம் வந்துட்டு அதனுடைய ஓன் ஸ்டோரி வேல்யூவில் ஒன்னா உண்டு இல்லாட்டி இல்லை. இவர் என்ன ஹைப்பு கொடுத்தாலும் சரி, பத்து பேர் பார்த்துட்டு வந்துட்டு அஞ்சு பேர் அப்படின்ட்டான முடிஞ்சு போச்சு. இந்த படம் உன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு எந்த உயிரையும் கொடுக்காது.
ஸ்டாலினுக்கு வயசாயிடுச்சு, துரைமுருகனுக்கு வயசாயிடுச்சு, பொதுச் செயலாளர் எந்திச்சு நிக்க கூட முடியுமா அவரால்? நிக்க நின்று வாக்கிங் போக முடியுமா அவரால அப்படின்னு எங்க பொதுச் செயலாளர் யார் தெரியுமா அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த்.
இல்லை, வயசானவர் மிட் நைட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி திருச்சிக்கு வந்துட்டு, திருச்சியில் வந்துட்டு கார் பிடிச்சி கரூர் வந்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு நின்று பேசிட்டு மீண்டும் போயிட்டு சட்டப்பேரவையிலே நின்று பேசுகிறாரு. உங்களால் வயசாகாதவன் தானே, நீங்கள் எங்கே நின்னீங்க? ஓடிட்டீங்க. இதெல்லாம் பேசுறது உங்களுக்கு ஏதாவது முன் அதான் முன்னே முன் புத்தி இருக்கணும், யோசனை இருக்கணும். எதை பேசுகிறோம், அது எப்படி பதில் வரும்.
ஸ்டாலினுக்கு வயசாயிடுச்சு, அவர் எவ்வளோ வேலை செய்கிறாரு, உங்களுக்கெல்லாம் வயசே ஆகலை, நீங்கள் போயிட்டு பதுங்கிட்டீங்க. உன் கட்சிக்காரன் ஏற்றுக்குவான நீ பேசுறது? ஆனால் சொல்ல வர முட்டாள்தனமான பேச்சு. கோடையின் பேச்சில் அறிவை தேடாதீர். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். விஜய் அவரை சிக்க வைக்க பார்க்குறாரு. அந்த கட்சிக்காரன் எடுத்தா வந்துட்டு திமுக எதிராக மோதோட பார்க்குறாரு. அதான் யாதவ் ஆதவ் அர்ஜுனானுடைய ஸ்பீச்சினுடைய சீக்ரெட் மோட்டிவ். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உண்டு, இல்லாட்டி இல்லை.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.